அனைவருக்கும் வணக்கம். 15/12/2006ஆம் ஆண்டு சென்னை கலைவாணர் அரங்கில் கவி பேரரசு வைரமுத்துவின் கருவாச்சி காவியம் நூல் வெளியீட்டு விழா முதல்வர் கலைஞர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் இறுதியுரையாற்றிய தலைவர், இந்த காவியம் ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வெளிவந்த போதே வாரம் தவறாமல் படித்து வந்தவன் நான். எனவே இதன் முழு கதையையும் நான் நன்கு அறிந்தவன். இது புத்தகமாகி என் தலைமையில் அதன் வெளியீட்டு விழா நடைபெறுகின்ற காரணத்தால் சில குறிப்புகளை எடுக்கும் முகம்தான் அதனை 2 நாட்கள் தொடர்ந்து படித்து வந்தேன். அப்போது என் துணைவியார், இந்த புத்தகத்தை இப்படி விழுந்து விழுந்து படிக்கிறீர்களே, இதனை அந்த காலத்தில் செய்திருந்தால் ஒரு BA பட்டமாவது கிடைத்திருக்குமே என்றார் என குறிப்பிட்டதும் அரங்கின் மதிர்ச்சுவரே அதிர்ந்தது. இது அடங்குவதற்குள் கலைஞர் மீண்டும் தொடர்ந்தார். ஒருவேளை நான் படித்து BA பட்டம் வாங்கியிருந்தால் இந்த அரசில் ஒரு குமாஸ்தாவாகத்தான் இருந்திருப்பேன். அங்கு கூடியிருந்த மக்களின் கரவொலி கலைவாணர் அரங்கத்தையே அதிரச் செய்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.